அவர் உலகத்தையெல்லாம் கட்டி ஆண்ட ஒரு சக்கரவர்த்தி சிக்கந்தர் துல்கர்னைன். அந்த துல்கர்னைன் என்பவர் வந்து அந்த மாதிரி போறாரா? அவர் வரலாறு சொல்லும் பொழுது பாருங்க, அங்க ஒரு அறிவியலை வைக்கலாம். என்ன அறிவியல் தெரியுமா? அவர் உலகம் சுற்றியவர். துல்கர்னைன் என்பவர் என்ன செய்யறாரு? உலகத்தை எல்லாம் சொல்லும் பொழுது எப்படி சொல்றான்னு கேட்டா, கிழக்கு நோக்கி போறார். எங்க போறாரு? கிழக்கு நோக்கி போறார். தானே கிழக்கு. இப்படி கட்டி ஆண்டவர் உலகத்தை எல்லாம் சுத்திக்கிட்டு வர்றார். எல்லா பக்கமும் போறார். அவருடைய பயண திட்டத்தை எல்லாம் போறார். கிழக்கு நோக்கி போறவரு மேற்கு நோக்கி போக முடியுமா? கிழக்கு நோக்கி போனா கிழக்கு தானே போயிட்டு இருக்கணும், கிழக்கு நோக்கி தானே போகணும். கிழக்கு நோக்கி போறாரு, மேலும் கிழக்கு நோக்கி போவாரு. மேற்கு நோக்குனா திரும்பிக்கிட்டு வரணும். கிழக்க போற ஒருத்தன் மேற்குக்கு வரான்னு என்ன செய்யணும்? நான் இப்படி போறேன் கிழக்கு தான் போவேன், மேலும் போறேன் கிழக்கு தான் போவேன், மேலும் போறேன் கிழக்கு தான் போவேன், மேற்கு வரையலுமா?
ஏழாதுல. மேற்க வர்றான்னா என்ன பண்ணிருக்கணும்? இப்படி போய் நிப்பாட்டிக்கிட்டு ரிவர்ஸ் எடுப்பா, வண்டி ரிவர்ஸ்ல விடு. அப்ப என்ன செய்ய முடியும்? மேற்கு நோக்கி போக முடியும். வண்டியை திருப்பிக்கிட்டு விட்டா தான் போக முடியும். இல்லைன்னா கிழக்க போறோம், கிழக்கத்தான். இப்படிதான் நினைக்கிறீங்க. ஆனா அறிவியல் பூர்வமா சிந்திச்சு பாத்தீங்கன்னா உலகத்தை ஒருத்தன் சுத்தும் பொழுது பாதி தூரத்துக்கு தான் கிழக்க போவான், பாதி தூரத்துக்கு மேற்கத்தான் போவான். உலகத்தை ரவுண்ட் அடிக்கிற எவனா இருந்தாலும் சரி, கிழக்கு நோக்கி போறவனா இருந்தாலும் சரி, மேற்கு நோக்கி போறவனா இருந்தாலும் சரி, அவன் பாதி தூரத்துக்கு கிழக்கே போனால் மறுபாதிக்கு மேற்கத்தான் போவான். பெரிய அறிவியல்லாம் வேணாம், பெரிய ஆராய்ச்சி உங்களுக்கு தேவையில்லை. சிம்பிளா சொல்லி போடலாம். இந்த அருகு உருண்டை, இது உலகம் வச்சுக்கிறீங்க, இது கிழக்கு, இது என்ன கிழக்கு? இது கிழக்கு, இது மேற்கு, இது கிழக்கு, இது மேற்கு. இந்த இடத்தில் இருக்கக்கூடியவன் தொண்ணூறு டிகிரி வரைக்கும் கிழக்க போவான். தொண்ணூறு டிகிரிங்கிறது கால் பாகம். தொண்ணூறு டிகிரி என்பது ஒரு உருண்டையுடைய கால் பாகத்துக்கு பேர் தான் தொண்ணூறு டிகிரி. மொத்தம் வந்து முன்னூத்தி அறுபது டிகிரி ஒரு உருண்டை, உங்களுக்கு தெரியும். அப்ப ஒரு கால் பாகத்துக்கு போறான். இந்த உச்சியில இருந்த நான் கால் வாசிக்கு போற வரைக்கும் இப்படி போவேன். தொண்ணூறு டிகிரி ஆச்சுல திரும்பிடுவேன். தொண்ணூறு டிகிரி ஆனா எங்க திரும்பிடுவேன்? இப்படி என் மூஞ்சி இருந்தது போய் உருண்டை எவ்வளவு இருக்கு பூமி, இப்படி நடந்து நடந்து போய் இப்படி வருவேன், மேற்க மாறிக்கிடுவேன். தொண்ணூறு டிகிரி கால்வாசி தூரத்தை ஒருத்தன் தாண்டின உடனே கிழக்க போனவன் மேற்கு நோக்கி திரும்பிடுவான். மேற்க வந்துகிட்டே இருப்பான். எவ்வளவுக்கு வருவான்? அங்க இருந்து ஒரு தொண்ணூறு டிகிரி வரைக்கும் வருவான். அங்க இருந்து அங்க இருந்து ஒரு அங்க இருந்து நூத்தி ஐம்பது டிகிரி இப்படி வந்துகிட்டே இருப்பான். அப்படியே மேற்கு இங்கிட்டு வர்றான். இப்படி போனாருங்க, இப்படி போனாரு, இப்படி வர்றாரு. போனது இங்கிட்டு, வாரது இங்கிட்டு, மேற்கு நோக்கி வர்றாரா, வந்துகிட்டே இருப்பாரு. இங்க ஒரு நூத்தி எண்பது டிகிரி முடிஞ்ச உடனே மேற்கு நோக்கிடுவாரு. இந்த தொண்ணூறு இங்க இருக்கிற ஒருத்தன் இந்த தொண்ணூறு வரைக்கும் கிழக்கு நோக்குவான், இந்த தொண்ணூறு வரைக்கும் கிழக்கு நோக்குவான், கீழே உள்ள தொண்ணூறு தொண்ணூறு நூத்தி எண்பது வரைக்கும் மேற்கு நோக்கிடுவான். துல்கர்னைன் பிரயாணத்தை எல்லாம் சொல்லும் பொழுது கிழக்கே போனார், மேலும் கிழக்கே போனார், பிறகு மேற்க மேற்கு அடைந்தார்களாம். போய்கிட்டு மேற்கு அடைஞ்சாராம். போய்கிட்டு இருக்கும் பொழுது கிழக்கே போனவர் மேற்கு அடைஞ்சார்களாம். சூரத்தில் கஹ்ப பாத்தீங்கன்னா ஏன் தான் கிழக்கு போனார் ஏன் மேற்கு போனார் நம்ம சின்ன பிடிச்சிக்கிடுவாங்க. தப்சீர் நான் மாஸ்டர் ஓதி கொடுக்கும்போது அவங்களுக்கு விளங்காதா? கிழக்கு போனவர் மேற்கு போனாரா, என்னது தப்பு மாதிரி இருக்குது அசரத்து மாரோ சொல்லுவாங்க. கிழக்க போனாரா மேற்கு வந்தாரா, என்ன இது மேற்கு ஒண்ணு வியாக்கியானம் சொல்ல இயலாது, திரும்பி வந்தாருங்கிற வேண்டியதான். அந்த காலத்துல உள்ள அறிவுப்படி என்ன செய்வோம், கிழக்க போனாரு திரும்பி திரும்பி விவசாயம் வந்திருப்பாருன்னு சொல்லி அந்த காலத்துல புரிஞ்சுக்கிடுவோம். அப்படி அல்ல, திரும்பினான்னு சொல்லவே இல்லை, கிழக்க தான் போனாரு, கிழக்க போனவர் மேற்கு ஆயிட்டார். கிழக்க போனவர் மேற்கு ஆயிட்டார்னு யாருக்கு சொல்ல இயலும்? இப்ப சொன்னாலே உங்களுக்கு தலை கிறுக்கு இருக்குது முக்காவாசி பேருக்கு. இப்படி போயிட்டு இப்படி எப்படி தொண்ணூறு டிகிரி என்னங்கிறீங்க?
ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஆளு சொல்ல முடியுமா? எழுத தெரியாதவர், படிக்க தெரியாதவர், பள்ளிக்கூடத்துக்கு போகாத ஆடு மேய்ச்சவர், அப்ப சின்ன பிள்ளையில பொழப்பனைக்கு போடும் இவருக்கு போய்கிட்டு இந்த பூமி உருண்டையா இருக்குன்னு முதல்ல தெரியணும், இந்த பூமி உருண்டையா இருக்குன்னு தெரியணும், இப்படி பிரயாணம் பண்ணா தொண்ணூறு இருபது திசை மாறுங்கிறது தெரியணும், அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த திசைக்கு திரும்பி வருவாருங்கிறது தெரியணும். இதெல்லாம் வந்து கடவுள் வார்த்தையா இருந்தா சாத்தியமா, மனித வார்த்தையா இருந்தா சாத்தியமா? எதை வச்சுக்க நீங்க துல்கர்னைன் சந்தேகப்படுறீங்களோ அவர் வரலாறு அப்படி ஒரு ஆப்பு ஒண்ணு வச்சிருவான்ல, இறுக்கி இப்படி பாடுறான், இப்ப பாருங்க எதுல டவுட் வருமா என்ன செய்வான்? இப்ப என்ன சொல்ற பாத்தியா, உருண்டைன்னு சொல்றேன்ல, முகமது சொல்ல இயலுமா? உருண்டையா இருந்த தட்டையா இருக்குன்னு பூமி கிழக்க போனா கிழக்க தான் போயிட்டு இருக்கணும். பூமி மாத்திரம் தட்டையா இருந்தால் கிழக்குன்னா கிழக்கே தான் போய்கிட்டே இருக்க வேண்டிய, எங்கேயாவது முட்டை வாட்டியாக செலுத்தி போயிருவான், அவ்வளவுதான். இப்ப கிழக்க போனா கிழக்கே தான், கிழக்க போயிட்டு மேற்க வர்றது என்பதுல பூமி உருண்டைங்கிற நாலேஜையும் சேர்த்து வைக்கிறான். அப்ப இறைவன் சொன்ன வார்த்தையா இருந்தால் மட்டும்தான் இப்படி சொல்ல முடியும். இறைவனா இல்லாம துல்கர்னைனுடைய பிரயாணத்தை ஒரு ஒரு கவிஞனோ ஒரு புலவனோ அந்த காலத்துக்கு ஒரு பண்டிதனோ சொல்வதா இருந்தால் எப்படி சொல்லியிருப்பான்? கிழக்கே போனான், மேலும் கிழக்கே போனான், மேலும் மேலும் கிழக்கே போனான், மேலும் மேலும் கிழக்கே போனான், கிழக்கே போய்கொண்டே இருந்தான் தான் சொல்லியிருப்பானே தவிர கிழக்க போனா மேற்காக ஆனான்னு சொல்லவே மாட்டான். ஹத்தா பலக மத்திலே சம்சின் மகரிப சம்சின். மத்திலே சம்சுக்கு போயிட்டு தான் மகரிப் சம்சுக்கு ஆயிட்டாராம். மத்திலு சம்சுனா சூரியன் உதிக்கிற இடம் கிழக்கு, மகரிபு சம்சுனா சூரியன் மறைகிற இடம். மத்திலு சம்சுன்னு சொல்லிட்டு வந்த அல்லா தபக்குன்னு ரிவர்ஸ் ஆகி மகரிபு சம்சுன்றுவான். என்னடா இப்படி போனவர் இப்படி இப்படி வந்தாரு, எப்படியும் வரல, நீ போனாலும் நான் போனாலும் தான், நீ போனால் அந்த ரிசல்ட் தான், நான் போனால் அந்த ரிசல்ட் தான். அப்ப இதெல்லாம் எதுக்கு சொல்றேன், இப்படி அல்லாஹ் எதுல எல்லாம் இவன் டவுட் பண்றானோ அதுல எல்லாம் ஒரு இறுக்கத்தை வச்சு இங்க பாரு உண்மையா இல்லையா என்று சொல்லக்கூடிய அற்புத காட்சிகளை பார்க்கணும். ஈசா நபி.
பூமி ஒரு கோளம். அதனை குறுக்கு வட்டத்தில் படத்தில் காட்டப்படுவது போல் பிரித்துக் கொள்ளுங்கள். உங்களது வலது கைப்பக்கம் கிழக்கு என்றும் இடது கைப்பக்கம் மேற்கு என்றும் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்பொழுது துல்கர்னைன் ஏதாவது ஒரு இடத்திலிருந்து கிழக்கு நோக்கி பயணம் செய்வதாக எடுத்துக்கொள்வோம். கிழக்கு நோக்கி பயணம் செய்யும் துல்கர்னைன் கிழக்கு என்று குறிக்கப்பட்டுள்ள இந்த இடம் வரை கிழக்கு நோக்கியே பயணம் செய்கிறார். அதன் பிறகு குறுக்கு கோட்டை கடந்து தொடர்ந்து தான் சென்ற பாதையிலேயே பயணம் செய்தால் அவர் இப்பொழுது எந்த திசையை நோக்கி பயணம் செய்கிறார்? அவர் மேற்கு திசையை நோக்கி பயணம் செய்கிறார் என்று பிஜே அவர்கள் சொல்கிறார். அதாவது கிழக்கு திசையை நோக்கியே பயணம் செய்தவர் திசை திரும்பாமல் தொடராக பயணம் செய்த போதும் அவர் மேற்கு திசையை நோக்கி பயணம் செய்வதாக அமைந்து விடுகிறது.
மேற்கு திசையை நோக்கி பூமியின் பாதியளவுக்கு தொடர்ந்து பயணம் செய்கிறார். அதன் பிறகு அவரது பயணம் மீண்டும் கிழக்கு திசையை நோக்கிய பயணமாகவே அமைந்து விடுகிறது. அவர் ஒரே திசையில்தான் போகிறார். ஆனாலும் பூமி உருண்டையாக உள்ளதால் அவருக்கு கிழக்கும் மேற்கும் மாறி மாறி பயணம் செய்யும் திசையாக அமைந்து விடுகிறது என்று பிஜே அவர்கள் சொல்கிறார். பூமி உட்பட ஒன்பது கோள்கள் அடங்கிய குடும்பத்தை பொறுத்தவரை சூரியன் நிலையாக உள்ளது. பூமி மற்றும் பிற கோள்கள்தான் சூரியனை சுற்றி வருகின்றன. பூமி தன்னைத்தானே மேற்கு கிழக்காக சுழற்றி கொண்டும் சூரியனை மையமாக கொண்டு அதனையும் சுற்றி வருகிறது. அடுத்து நாம் ஒரு கணக்குக்கு செல்ல வேண்டும். சற்று கவனமாக பாருங்கள். பூமியின் சுற்றளவு நிலநடுக்கோட்டை பொறுத்தவரை நாற்பதாயிரத்தி எழுபத்தாறு கிலோமீட்டர். பிற இடங்களில் சுற்றளவு மாறும். ஆனால் இது இப்பொழுது அவசியமில்லை. நிலநடுக்கோட்டு பகுதியை மட்டும் எடுத்துக்கொள்வோம். இந்த நாற்பதாயிரத்தி எழுநூத்தாறு கிலோமீட்டரை பூமி தன்னைத்தானே முழுதாக ஒருமுறை சுற்றி கொள்ள இருபத்தி நாலு மணி நேரமாகிறது. அதாவது நிலநடுக்கோட்டின் மேல் ஒரு இடத்தில் நீங்கள் நிற்பதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். சூரியன் உங்கள் தலை உச்சிக்கு நேர் மேலே இருப்பதாகவும் நினைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது உங்களுக்கு சரியாக பகல் பன்னெண்டு மணி. பூமியுடன் சேர்ந்து சுழலும் நீங்கள் இதே நிலைக்கு திரும்ப வருவதற்கு இருபத்தி நாலு மணி நேரமாகும். அதாவது அடுத்த நாள் பகல் பன்னெண்டு மணிக்கு உங்கள் தலை உச்சிக்கு மேலே சூரியன் இருக்கும். இதனுடைய பொருள் என்ன? பூமியின் சுழற்சி நாற்பதாயிரத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டரை கடக்க இருபத்தி நாலு மணி நேரம் ஆகிறது என்பதுதான் இதன் பொருள். கணக்கு எளிதாக புரிவதற்காக பூமியோட சுற்றளவை நாற்பதனாயிரம் கிலோமீட்டர் என்று எடுத்துக்கொள்வோம். நாற்பதனாயிரம் கிலோமீட்டரை இருபத்தி நாலு மணி நேரத்தில் கடக்கிறது என்றால் பூமியுடைய சுழற்சியின் வேகம் ஒரு மணி நேரத்திற்கு ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு புள்ளி ஆறு அஞ்சு கிலோமீட்டர். இதற்கு என்ன பொருள்? தலை உச்சிக்கு நேராக சூரியன் இருக்குமாறு நின்ற நீங்கள் ஒரு மணி நேரத்தில் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சு புள்ளி ஆறு அஞ்சு கிலோமீட்டர் தூரம் கடந்துவிட்டீர்கள் என்று பொருள். அதனால்தான் சூரியன் உங்களுக்கு மேற்காக நகர்ந்து விட்டது போல் பார்க்கிறீர்கள். ஆறு மணி நேரத்திற்கு பிறகு என்ன நடக்கும்? சூரியன் உங்கள் கண்களிலிருந்து மறைந்துவிடும். இங்கு சூரியன் சுற்றவில்லை.
நீங்கள்தான் சுற்றுகிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். கணக்கு எளிதாக புரிந்து கொள்வதற்காக பூமி சுற்றும் வேகத்தை மணிக்கு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் என எடுத்துக்கொள்வோம். இப்பொழுது துல்கர்னைன் பயணம் செய்ததை பார்ப்போம். துல்கர்னைன் பயணத்தை தொடங்கும் போது இருட்டாக உள்ளது. குறிப்பிட்ட தூரம் போனதும் சூரிய உதயத்தை பார்க்கிறார். சூரிய உதயத்தை எங்கிருந்து பார்த்தாரோ அந்த இடத்தை அவர் பயணம் செய்த தொடக்க இடமாக வைத்துக் கொள்வோம். கிழக்கு என்று குறிப்பிட்டுள்ள இடத்திலிருந்து இந்த இடத்தை பூமியின் சுற்றளவில் கால்வாசி தூரத்தின் தொடக்க இடமாக கொள்வோம். இங்கிருந்து சூரியன் முதலில் கண்ணுக்கு தெரிந்த தூரம் பத்தாயிரம் கிலோமீட்டர், அதாவது தொன்னூறு டிகிரிக்கான தூரம். அவர் சூரிய உதயத்தை பார்ப்பதால் காலை ஆறு மணி என்று எடுத்துக்கொள்வோம். துல்கர்னைன் என்பவரை இஸ்லாமியர்களில் ஒரு சாரர் இறைத்தூதர் என்றும், அதாவது நபி என்றும், இன்னொரு சாரர் பேரரசர் என்றும் கூறுகின்றனர். எதுவானாலும் அவர் அதிக சக்தியுடையவர் என்பதில் மாற்று கருத்து அவர்களிடம் இல்லை. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு பூமியையே சுற்றி வந்தவர் என்பதால் சக்தி மிக்கவராகத்தானே இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட சக்தி பெற்றவராக இருந்தாலும் அவர் பயணம் செய்த வேகம் நமக்கு தெரிய வேண்டும். குரானோ பிஜேவோ வேகத்தை பற்றி எதுவும் கூறவில்லை. அதனால் நாம் இயற்கை விதியை மீறாமல் அந்த காலத்தில் இருந்த அதிவேக வாகனமான குதிரையின் வேகத்தை கொண்டு கணக்கிடுவோம். ஒரு நல்ல குதிரை மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் தூரம் செல்லும். இதனையே அவரது பயண வேகமாக எடுத்துக்கொள்வோம். காலை ஆறு மணிக்கு பயணத்தை தொடங்குவதாகவும் எடுத்துக்கொள்வோம். சூரியன் இப்பொழுது கிழக்கு என்று குறிப்பிட்டுள்ள இடத்தில் இருக்கிறது. மூணு மணி நேரம் துல்கர்னைன் பயணம் செய்த பிறகு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தை தரையில் கடந்திருப்பார். ஆனால் பூமி தன்னைத்தானே சுழற்றிக் கொள்ளும் வேகம் இந்த நிலநடுக்கோட்டு பகுதியை பொறுத்தவரை மணிக்கு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர். எனவே இவர் நிற்கும் இந்த இடம் சுழல்வதால் மூணு மணி நேரத்திற்கு பிறகு நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் சுழன்றுவிடும். இந்த நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரமும் இவர் கடந்த நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரமும் சேர்ந்து ஐயாயிரத்தி நூறு கிலோமீட்டர் தூரம் சூரியன் நகர்ந்திருக்கும். அதாவது அவரை பொறுத்தவரை சூரியன் நகர்ந்து இந்த இடத்திற்கு வந்திருக்கும். ஆறு மணி நேரம் அவர் பயணம் செய்த பிறகு முன்னூறு கிலோமீட்டர் தூரத்தை தரையில் அவர் கடந்திருப்பார்.
பூமியின் சுழற்சியால் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டரும் சேர்ந்து அவரை பொறுத்தவரை பத்தாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் தூரம் சூரியன் நகர்ந்து இந்த இடத்திற்கு வந்திருக்கும். ஆறு மணி நேரத்திற்கு பிறகு சூரியன் ஏறக்குறைய அவரது தலை உச்சிக்கு மேல் சற்று நகர்ந்த நிலையில் இருக்கும். பன்னெண்டு மணி நேரத்திற்கு பிறகு இவர் தரையில் அறுநூறு கிலோமீட்டர் கடந்து இங்கே நிற்பார். ஆனால் சூரியன் அவரது தலைக்கு பின்னால் மறைந்திருக்கும். இப்பொழுது அவரது பயணம் எந்த திசையில் உள்ளது? கிழக்கு திசையிலேயே உள்ளது. ஏனெனில் சூரியன் அவரது தலைக்கு பின்னால் மறைகிறது. அடுத்த பன்னெண்டு மணி நேரத்தில், அதாவது மொத்தம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் தூரத்தை தரையில் அவர் கடந்திருப்பார். சூரியன் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நகர்ந்து பழைய இடத்திற்கே வந்திருக்கும். அவர் இப்பொழுதும் சூரிய உதயத்தை பார்த்தபடியான திசையிலேயே, அதாவது கிழக்கு திசையிலேயே பயணம் செய்கிறார். பிஜே சொல்லும் தொண்ணூறு டிகிரி தூரத்தை, அதாவது பூமியின் கால்வாசி தூரத்தை துல்கர்னைன் இன்னும் கடக்கவில்லை. இவர் இந்த தொண்ணூறு டிகிரி தூரத்தை, அதாவது பூமியின் கால்வாசி தூரத்தை, அதாவது பத்தாயிரம் கிலோமீட்டரை கடக்க இருநூறு மணி நேரமாகும். அதாவது நாள் கணக்குப்படி எட்டேகால் நாளாகும். ஆனால் சூரிய உதயத்தை அவர் பார்க்கிற கணக்குப்படி ஏறக்குறைய ஒன்பது நாளாகும். அது எத்தனை நாளானாலும் நமக்கு இங்கு பிரச்சனை இல்லை, திசைதான் பிரச்சனை. இப்பொழுது துல்கர்னைன் கிழக்கு என்று நாம் குறிப்பிட்டுள்ள இந்த இடத்திற்கு, அதாவது தொண்ணூறு டிகிரி தூரத்தை கடந்து நிற்கிறார். இப்பொழுது சூரியன் எங்கே இருக்கும்? எட்டேகால் நாள் பயணம் என்பதால் இங்கேயும் சூரிய உதயத்தை அவர் தினமும் பார்த்த கணக்கின்படி ஏறக்குறைய ஒன்பது நாள் என்பதால் இங்கேயும் இருக்கும்.
அது எங்கு வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். நமக்கு தெரிய வேண்டியது என்னவென்றால், துல்கர்னைன் தொன்னூறு டிகிரி தூரத்தை கடந்து பயணம் செய்யும் போது சூரியன் உதிப்பதை பார்ப்பாரா அல்லது மறைவதை பார்ப்பாரா என்பதுதான்.
துல்கர்னைன் இங்கிருக்கும் பொழுது சூரிய உதயத்தை எங்கு பார்ப்பார்? இங்கே பார்ப்பார். அப்படியானால் அவருக்கு இப்பொழுது கிழக்கு திசை எங்குள்ளது? இங்கே உள்ளது. அவர் எந்த திசையில் பயணம் செய்கிறார்? சூரியன் உதிக்கும் திசையை நோக்கி பயணம் செய்கிறார்.
சூரியன் உதிக்கும் திசையை நோக்கி பயணம் செய்யும் அவர் கிழக்கில் போகிறேன் என்பாரா அல்லது மேற்கில் போகிறேன் என்பாரா? கிழக்கில்தான் அவர் பயணம் செய்வார். ஆனால் மேற்கில் போகிறேன் என்று துல்கர்னைன் சொன்னால்,
பிஜே சொல்லும் தொண்ணூறு டிகிரி தூரத்தை கடந்த பிறகு அவரது பயணம் மேற்கு திசையாக மாறாது, கிழக்கு திசையாகவே இருக்கும்.
நீங்கள் பூமியின் சுற்றளவு தூரத்தை எவ்வளவு வேண்டுமானாலும் கூடுதலாகவோ அல்லது குறைவாகவோ வைத்துக் கொள்ளுங்கள். அதுபோலவே துல்கர்னைன் பயணம் செய்த வேகத்தையும் எவ்வளவு வேண்டுமானாலும் கூட்டிக் கொண்டோ அல்லது குறைத்துக் கொண்டோ இந்த கணக்கினை சரிபார்த்துக் கொள்ளலாம். உதாரணமாக, துல்கர்னைன் இரண்டு மலைகளுக்கு இடையில் உள்ள இடைவெளியையே உலோகங்களை உருக்கி அடைத்த சூப்பர் சக்தி படைத்தவர் என்பதால் மணிக்கு ஐநூறு கிலோமீட்டர் வேகத்தில் பயணம் செய்வதாக எடுத்துக்கொள்வோம். இருபது மணி நேரத்தில் அவர் இந்த தொன்னூறு டிகிரி தூரத்தை கடந்து இங்கே இருப்பார். பூமியின் சுழற்சியால் சூரியன் இருபது மணி நேரத்தில் இங்கே இருக்கும். இப்பொழுது இந்த தொன்னூறு டிகிரி தூரத்தை கடந்த அவர் மேற்கு திசையில் பயணம் செய்கிறாரா அல்லது கிழக்கு திசையில் பயணம் செய்கிறாரா? சூரியன் அவருடைய முகத்திற்கு எதிராக உள்ளது. எனவே அவர் கிழக்காகத்தான் பயணம் செய்கிறார். திரும்பாமலேயே அவர் எந்த காலத்திலும் மேற்காக பயணம் செய்ய முடியாது. அதேபோல மேற்கு திசையில் பயணம் செய்தார் என்று வைத்துக் கொள்வோம்.
அவர் எவ்வளவு தூரம் பயணம் செய்தாலும் அவரின் முகத்திற்கு எதிரேதான் சூரியன் மறையும்.
அவரின் முதுகுக்குப் பின்னேதான் சூரியன் உதிக்கும். எனவே அவர் மேற்கு திசையிலேயே தொடர்ந்து பயணம் செய்வார்.
திரும்பாமலேயே அவர் எந்த காலத்திலும் கிழக்காக பயணம் செய்ய முடியாது. பூமி சுற்றாமல் நிலையாக இருப்பதாகவும் சூரியன்தான் சுற்றி வருவதாகவும் கற்பனை செய்து கொண்டு இக்கணக்கினை போட்டு பார்த்தாலும் இதே பதில்தான் கிடைக்கும். சூரியன் பூமி இரண்டும் சுற்றாமல் அப்படியே நின்றாலும் இதே பதில்தான் கிடைக்கும். இப்படத்தில் சூரியனும் பூமியும் சுற்றவில்லை. பூமியின் உச்சியில் பயணத்தை தொடங்கும் அவர் தொன்னூறு டிகிரி கடந்தவுடன் சூரியன் அவர் தலைக்கு பின்புறமே இருக்கிறது. அதனால் அவர் மேற்காக பயணம் செய்யவில்லை, கிழக்காகத்தான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த கணக்கு விவரம் கூட தேவையில்லை. பூமிதான் சுழல்கிறது என்றாலும் அதன் விளைவால் நமது கண்களுக்கு சூரியன் பூமியை சுற்றி வருவது போல் காண்கிறோம். இந்தியாவில் சூரியன் உதிக்கும் திசையை நோக்கி பார்த்தவாறு நீங்கள் நிற்கிறீர்கள். சூரியன் உங்களின் முகத்திற்கு எதிரே உதிக்கிறது. சூரியன் உதிக்கும் திசையை நீங்கள் கிழக்கு என்று கூறுகிறீர்கள். உங்களின் முகத்திற்கு எதிரே பூமியில் உள்ள எல்லா பகுதியுமே உங்களை பொறுத்தவரை கிழக்கு திசையில் உள்ளது. பன்னெண்டு மணி நேரத்திற்கு பிறகு உங்களின் முதுகுக்கு பின்னே சூரியன் மறைகிறது. சூரியன் மறையும் திசையை மேற்கு என்று கூறுகிறீர்கள். உங்களின் முதுகுக்கு பின்னே பூமியிலுள்ள எல்லா பகுதியுமே உங்களை பொறுத்தவரை மேற்கு திசையில் உள்ளது. ஆனால் இந்தியாவிற்கு நேர் கீழே அமெரிக்காவில் நிற்கும் ஒருவர் நீங்கள் சூரியன் மறைவதை பார்க்கும் அதே நேரத்தில் சூரியன் உதிப்பதை பார்ப்பார். அப்பொழுது நீங்கள் எந்த பகுதியை மேற்கு என்று சொன்னீர்களோ அந்த பகுதியை அமெரிக்காவில் உள்ளவர் கிழக்கு என்று சொல்கிறார். அதே போலவே நீங்கள் எந்த பகுதியை கிழக்கு என்று சொன்னீர்களோ அந்த பகுதியை அமெரிக்காவில் உள்ளவர் மேற்கு என்று சொல்கிறார். ஏன்? திசை என்பது சூரியனை சார்பாக கொண்டது. பூமியில் இருக்கும் எந்த இடமும் அல்லது எவரும் சூரியனை இணைத்து பிற ஒன்றுடன் ஒப்பிடாமல் அதன் இருப்பின் திசையை வரையறுக்க முடியாது.
அதனால் அவரின் முகத்துக்கு எதிரேதான் சூரியன் உதிப்பதை பார்ப்பார். எனவே கிழக்கில்தான் துல்கர்னைன் தொடர்ந்து பயணம் செய்வார். ஒரு காலும் திரும்பாமல் மேற்கில் பயணம் செய்ய முடியாது. அப்படியென்றால் பிஜேவின் விளக்கம் எங்கே பொருந்தும்?
சூரியனை மொத்தமாக முழுங்கிவிட்டால்தான் பொருந்தும்.
அதற்கும் நாம் குறிப்பிட்ட இடத்தை கிழக்கு என்றும் அதற்கு நேர் எதிரே மேற்கு என்றும் ஒரு கொடியை நட்டு வைத்துக் கொண்டு பயணத்தை தொடங்க வேண்டும்.